உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கு பார்த்தோம்னா, செஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு Eicher டிராக்டர் ஷோரூம் தான் வந்திருக்கோம். இந்த Eicher டிராக்டர் அஃபிஷியல் டீலரில் வந்து, அதாவது ஸ்ரீ குமரன் மோட்டார்ஸ், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எய்ச்சரோட அஃபிஷியல் டீலர். ஸோ இவங்கக்கிட்ட என்னென்ன டிராக்டர்ஸ் இருக்குது, எய்ச்சர்ஸில் என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது, என்ன ஹெச்பி கேட்டகரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம இன்றைக்கான வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த Eicher tractors எடுக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து சேல்ஸ் அண்ட் சர்வீசஸ் எப்படி இருக்குது, என்னென்ன வேலைக்கு இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையான கொஷினுக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஆன்சர் கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து Eicher டிராக்டருடைய தீவிர ரசிகராக இருந்தால் மறக்காமல் இந்த சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கீழே ஒரு கமெண்ட்டை வந்து போட்டுருங்க, என்ன மாடல் Eicher நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. So welcome to Eicher tractors official video. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி வந்து எய்ச்சரில் ரெண்டு மாடல் வச்சுருக்காங்க. Eicher ஃபோர் எயிட் ஃபைவ் அப்புறம் வந்து Eicher ஃபைவ் ஃபைவ் ஒன். இந்த ரெண்டு மாடல் ட்ராக்ஸ் தான் வந்து இங்கே வந்து எய்ச்சரில் தற்போது வந்து வச்சுருக்காங்க. அதாவது ஸ்ரீ குமரன் மோட்டார்ஸ். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட வந்து Eicher டீலராக வந்து இருக்காங்க. இவங்களோட அட்ரஸ் எந்த இடத்துல கரெக்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Sethupattu main road, Sakkarapuram village, Gingee டவுனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட இந்த Eicher ஷோரூம் வந்து இருக்குது. ஸோ நம்ம பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த Eicher ஃபைவ் ஃபைவ் ஒன்னை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் கொண்ட மாடல் தான் இது. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் எயிட் ஃபைவ் மாடல் இருக்குது. இப்போ நம்ம வந்து வாக் அரவுண்டில் இந்த வண்டியில் என்னென்ன ஸ்பெக்ஸ் இருக்குது, ஐ மீன் இந்த ஃபைவ் ஃபைவ் ஒன்லையும் ப்ளஸ் வந்து ஃபோர் எயிட் ஃபைவ் அப்படின்னு ரெண்டுத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா வந்து எய்ச்சரில் ஃபைவ் ஃபைவ் ஒன் அப்படிங்கிற ஒரு மாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ட்ராக் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் கிளச் கொண்ட ஒரு ஆப்ஷன் தான் இந்த Eicher ஃபைவ் ஃபைவ்னு ஒரு ஃபைவ் ஸ்டார் கேட்டகரி ரேட்டிங் வந்து இந்த வண்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இதில் வந்து ரெண்டு கலர் வேரியன்ட் உங்களுக்கு வந்து ஆப்ஷன் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிட்டத்தட்ட ப்ளூ வேரியண்ட்டு, பார்க்க நல்லா சூப்பர்டான கார் மாதிரி ஒரு லுக்கை வந்து இந்த வண்டி வந்து கொடுக்குது. அதுக்கு நேர் கான்ட்ராஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வண்டி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் Eicher ஃபைவ் ஃபைவ் ஒன் தான். பட் இதோட கலர் பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர். ஸோ இந்த மாதிரியும் லவ் பண்ணுற கலரும் சில ஃபார்மர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. நான் அஃபிஷியலாக வந்து பார்த்துருக்கேன். சேறு படியக்கூடாது, அந்த மாதிரி தெரியக்கூடாது தான் மோஸ்ட்லி இந்த கலர் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து ஃபைவ் ஃபைவ் ஒனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடல் ரெண்டு கலரில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியில் வேறு என்னென்ன ஸ்பெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்களுக்கு லைனாக வந்து காட்டுறேன் பாருங்கள். டுவெல் கிளச்சு பவர் ஸ்டியரிங் இல்லாமல் இதோட இன்ஜின் கான்ஃபிகரேஷன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே இங்கே கொடுத்தக்கூடிய ஒரு பெரிய எக்ஸாஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்ஜின் சம்மந்தப்பட்ட ஏரியாக்கள் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து கிராஃபிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ஸ் அதிகமாக கொடுத்து எய்ச்சருடைய லோகோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குரோம் பேச்சஸ், குரோம் சொல்ல முடியாது, குரோம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டிக்கரிங் பேச்சஸ் இங்கே வந்து பதிச்சிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வெயிட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான அந்த எய்ச்சருக்கான கிரில்லை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஸ்லீக்கான அப்படியே இதோட ஜாயின் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இண்டிகேட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏர் ஃபில்டர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து இருக்குது. இது வந்து ஃப்ரண்ட் ப்ரொஃபைல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க.
ஸோ அழகான இந்த ரேடியேட்டர் கில்லு பார்த்தீங்கன்னா அழகாக அந்த ஆஷும் ப்ளஸ் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சின்ன ஹோல்ஸ் போட்டு இந்த பிளாக் இது வந்து இருக்கும். இப்போ நீங்கள் டயரை வந்து பாருங்கள், ஃப்ரண்ட்டில் என்ன டயர் பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ குட் இயர் டயர் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பயன்படுத்திருக்காங்க. இங்கே வந்து ஆயில் சம்மந்தப்பட்ட இது மற்ற எல்லாமே இங்கே வந்து இங்கே பார்த்துக்கலாம் இந்த ஏரியாவில். ஸோ இதுதான் வந்து கேபின் ஏரியா, உங்களுக்கு நீங்கள் மேலே போகிறதுக்கான கேபின் ஏரியா. ஸோ முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதான வந்து நீங்கள் மேலே ஏறுற மாதிரி ஸ்டெப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நீங்கள் வந்து மேலே ஏறி போகலாம். இதில் வந்து கியர் ராடு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு கியர் ராடு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க கியர் போகிறதுக்கு. இந்த பக்கம் இந்த ஹெச்எம்எல்ஓ அந்த ரொட்டவேட்டரை கட்டுப்படுறதுக்கான அந்த லிவர் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து கட்டுப்படுத்தலாம். ஸோ பவர் ஸ்டீரிங்கான அந்த ஸ்டீரிங் வந்து கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்ஷன் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இருக்குது.